ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். இப்பொழுது உன்னுடைய நேரம் கடினமாக இருக்கிறது என்று எனக்கு தெரியும். இந்த நேரத்தை பயன்படுத்தி தான் சிலர் உன் வாழ்க்கையில் நில் நுழைவதற்கு பல திட்டங்கள் தீட்டுவார்கள். முக்கியமாக ஒன்றை சொல்கிறேன், உனக்கு யாரை பிடிக்காதோ அவர்களிடம் இருந்து இந்த பொருளை வாங்காதே. முக்கியமாக எலுமிச்சை, குங்குமம், கயிறு இது போன்ற பொருளை நீ யாரிடமும் இருந்து நீ வா வாங்காமல் இருப்பது நல்லது. நீ வாழும் வாழ்க்கையை பிடிக்காமல் உனக்கு சுற்றி என்ன நடக்கிறது என்று தெரியாது. ஆனால் எனக்கு தெரியாது அல்லவா? அதனால் தான் சொல்கிறேன், குறித்து வைத்துக்கொள். இவற்றில் மூன்றிலும் யாரிடம் இருந்தும் நீ வாங்க வேண்டாம். உனக்கு எந்த தீயதும் எந்த கெட்டதும் எந்த ஒரு கெட்ட சக்தியும் உன்னை நெருங்காது. நீ அழும் பொழுது மிகவும் கஷ்டமாக இருக்கிறது. உன்னுடைய தலையில் கை வைத்து சொல்கிறேன், உன்னுடைய கஷ்டங்களானது தீயட்டும், உன்னுடைய கவலைகளானது மறையட்டும், உன்னுடைய இன்பங்களானது இன்னும் மேலும் மேலும் மலரட்டும். இந்த தாயின் பார்வையும் தாயின் ஆசிர்வாதத்தாலும் உன்னை சுற்றியே இருக்கும் எந்த இடத்திலும் யாருடைய வலையிலும் உன்னை மாட்டிக்கொள்ள விடமாட்டேன். உன்னை அடிக்கடிக்கு வந்து என்ன நடக்கப் போகிறது என்று நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். எதை நினைத்து கவலைப்படாதே. உன்னை நான் எதிர் எச்சரிப்பேன், உன்னை கண்டிப்பேன், உன்னை நான் அரவணைப்பேன். எல்லாவற்றிற்கும் எனக்கு உரிமை உள்ளது. ஏனென்றால் நான் உன்னை பெற்ற குழந்தை. நீ தைரியமாக இரு, எப்பொழுதும் உன் கூடவே இருப்பேன். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.